உலமாக்களுக்கு புதிய இருசக்கர வாகனம் வாங்க மானியம் வேண்டும் என்று கேட்டார்கள். ஒவ்வொரு இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியம் கொடுத்த அரசு அதிமுக அரசு. வக்ஃப் வாரியத்திற்கு ஆண்டு நிர்வாக மானியம் மற்றும் பள்ளி வாசல்கள், தர்காக்கள் பழுது பார்த்தல் மற்றும் புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ள நிதி வழங்கப்பட்டது அதிமுக ஆட்சியில். இஸ்லாமிய வகுப்பினருக்கு நேரடி நியமன முறையில் நிரப்பப்படாத பணியிடங்களுக்கு முன்கொணர்வு முறையை நீடிக்க அரசாணை வெளியிட்டது அதிமுக அரசு. அதே போல இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டெல்டா மாவட்டத்திலே கஜா புயல், அந்த புயலால் நாகூர் தர்கா குளக்கரை சேதமடைந்து விட்டது. நானே நேரடியாக போய் நாகூர் தர்காவில் இருக்கின்ற குளக்கரையை பார்வையிட்டு அந்த இஸ்லாமிய பெருமக்களுடைய கோரிக்கையை ஏற்று அந்த குளக்கரையை சரி செய்ய நாலு கோடி இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்ட அரசு அதிமுக அரசு. சிறுபான்மை பொருளாதார மேம்பாடு கழகம் அமைத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு.